இயேசுவை கூப்பிடுங்க. ஆண்டவரே, வியாபாரத்தில் இவ்வளவு தோல்வி இருக்குது, வேலையில இவ்வளவு தோல்வி இருக்கு. உங்க அந்தரங்கத்துல கதவை திறந்து பிதாவை நோக்கி கதறுங்க. ஆண்டவரே நான் வந்திருக்கிறேன், ஆண்டவரே இவ்வளவு தேவை இருக்குது, இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது, எனக்கு அவமானம், எனக்கு அசிங்கம், நான் பணம் கொடுக்கலன்னா நான் ஏளனமா பேசுவாங்க, நான் கை நீட்டி வாங்கிட்டேன், என்னால கொடுக்க முடியல, தேவனே அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள போங்க. ஆனா நீங்க ரத்தம் மட்டும் சிந்துற மாதிரி ஒருத்தனை அடிச்சிங்கன்னு வைங்க, உங்க வீட்டுல ஆதரவு கோலே இருக்காது, கர்த்தரே இருக்க மாட்டார். ஏன்னா அவர் நம்ம கூட உலாவுகிற ஆண்டவர். யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல வாசிங்க.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னோடும் இருக்கிறேன் என்பதை
உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு
இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்
நாளை அல்ல இன்று, அதாவது ஒவ்வொரு நாளும் படிக்கும் போது இன்று, டுடே, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், உயர்த்துவேன், உன்னை தெரிய வைப்பேன் என்று சொல்லுகிறார்.
மேன்மைப்படுத்துவேன்.
இன்று என்று சொல்லுகிறார். வேதத்துல பாத்தீங்கன்னா நாளை என்றே சொல்லாது. ஒரு சில இடத்துல தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதம் செய்வார். இன்று இன்று இன்றைக்கு என்னோடு கூட இருப்பாய், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் எப்பெல்லாம் நம்ம கர்த்தர்ட்ட போறோமோ அப்பெல்லாம் இன்று இன்றுன்னு தான் சொல்லுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்படி நம்ம நிறைய காரியங்களை கடந்த மூன்று வாரங்களாய் நம்ம நம்ம தியானித்தோம். இந்த நாளில் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தோடு, ஏன்னா இந்த மாதத்தின் கடைசி திங்கட்கிழமையினால இந்த காரியத்தை சொல்லும்படி ஆண்டவர் என்னிடத்திலே பேசினார். இது வியாபாரத்திற்கும் வேலைக்கு எந்த அளவு இணைப்பாக இருப்பதென்று எனக்கு தெரியாது, ஆனால் ஆவியானவர் சொல்வதை நான் உங்களுக்கு சொல்ல பிரயாசப்படுகிறேன். என் அன்புக்குரியவர்களே, யோசுவாவிடத்தில் கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார். என்ன சொன்னார் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், யோசுவா புஸ்தகத்துல இருபதாம் அதிகாரம், யோசுவா இருபதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
நல்ல கவனி. கர்த்தர் யோசுவாவை நோக்கி
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், அறியாமல் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன்
என்னவென்றால், அறியாமல் கைப்பெசகாய் அப்படி என்றால் என்ன அர்த்தம் சொன்னா, நான் இதை இது இப்படி நடக்கும்னு நான் என்ன பண்ணலங்க, நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத காரியங்கள் சில நேரத்துல வேணும்னே அடிக்கணும், வேணும்னே கொல்லணும், வேணும்னே ரத்தம் சிந்தணும், அது ஒரு கொலவெறி, அது ஒரு கோபத்தின் வெறி. ஆனா கைப்பெசகாய், அதாவது நன்மை செய்யணும்னு நினைப்போம், சில நேரத்துல தீமையா வந்துடும். சில நேரத்துல இது இதை செய்யக்கூடாது, ஐயோ இது நடந்துடக்கூடாதுன்னு நினைப்போம், கைப்பெசகாய் என்ன பண்ணிடும், சில தவறுகளை நாம் செய்து விடுவோம். இது எல்லா மனிதனுக்கும் உள்ள ஒரு சுபாவம். இதை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக மோசேனிடத்திலே கர்த்தர் அதை சொன்னார். எப்படி சொன்னார் பாருங்களேன். எண்ணாகமம் புஸ்தகத்தை திருப்பி கொள்ளுங்க. அதுக்கு இணையான ஒரு வசனத்தை மோசேகிட்ட பேசுறாரு. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, நான் யோசுவாவுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி. முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல திருப்பி கொள்ளுங்க. முப்பத்தி ஐந்து ஒன்பது பத்து வாசிங்க. மோசே எண்ணாகமம் முப்பத்தி ஐந்து ஆ முப்பத்தி ஐந்து ஒன்பது பத்து.
பின்னும்
ஆ
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி,
அங்க யோசுவாவை நோக்கி, இங்க மோசேயை நோக்கி முதல்ல இந்த கட்டளை கொடுக்கிறார்.
மோசே
ஆ நோக்கி
நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் பிரவேசிக்கும் போது கைப்பிசகாய் ஒருவனை கொஞ்சு போட்டவன் ஓடி போயிருக்கத்தக்க அடைக்கலம் பட்டணங்களை சில பட்டணங்களை குறிக்க கடவீர்கள்.
ஆ ஆ பிரவேசிக்கும் போது ஆ ஆ ஆ குறிக்க கடவீர்கள் என்று மோசேட்ட முதல்ல சொல்லிட்டார். இப்ப யோசுவாட்டே அதை ஞாபகப்படுத்துறார். ஏன்னா ஜனங்கள் மேல அவ்வளவு அன்பு ஆண்டவருக்கு. என் ஜனங்கள், அதாவது பத்து துன்மார்க்கன் தண்டிக்கப்படலாம், அவன் தப்பு பண்ணா அவன் தண்டிக்கப்படணும். ஆனா ஒரு நிரபராதி என்ன பண்ணக்கூடாது. அதனாலதான் அதை அடிப்படையா இன்னைக்கு சட்டத்தை வகுத்திருக்கிறாங்க பாருங்க. கைப்பசகாய் ஓடுகிறான். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, அன்னைக்கு கோர்ட்டு கிடையாது. அன்னைக்கு யாரு தான் நீதிபதி ஜட்ஜின்னு கேட்டீங்கன்னா ஆசாரியர்கள், தேவனுடைய ஊழியக்காரங்க. அதனாலதான் இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிக்கு சுத்தமானவனே நீ போய் யார்கிட்ட காமி, ஆசாரியன்ட்டு போய் காமி. அவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு பதவி ஆசாரியர்களுக்கு இருந்தது, ஊழியக்காரர்களுக்கு இருந்தது. இன்னைக்கு தான் ஊழியக்காரங்க செல்லா காசு ஆயிட்டாங்க. ஆ வர ஐயோ காசு வாங்க ஓடியாரான், ஓடு நவுன்று, இவன் பேசினாலே பணத்துக்கு தான் பேசுவானுங்கிற ஆயிப்போச்சு. அன்னைக்கு அப்படி அல்ல. ஊழியக்காரர்கள் என்றால் அவர்களை கொண்டு தான் அந்த நியாயாதிபதிகள் நியாயம் விசாரிக்க கர்த்தர் வைத்திருந்தார். அது பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது, புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது. இப்போ ஒருவன் வந்து கைப்பெசகாய் செய்தான் என்றால், கைப்பெசகாய் ஒருவனை கொல்லுகிறான் என்றால், நீங்கள் அவன் தப்பி போகத்தக்க என்ன செய்யணுமா? அடைக்கல பட்டணம் ஒன்று வேணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அது எத்தனை லட்சம் ஜனங்கள் இருந்தாங்க, நம்ம அதெல்லாம் ஆராய வேண்டியதில்லை. எவ்வளோ ஜனங்கள் இருந்தாங்க என்று சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் தேவன் அதை நிர்ணயம் பண்ணுகிறார். அதை இதை எடுத்து தான் இன்றைக்கு கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் என்று வகையறுத்திருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நீங்கள் பாருங்களேன், இப்போ ஒரு வண்டி போயிட்டே இருக்குது, திடீர்னுட்டு ஒரு வண்டியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆக்சிடெண்ட் ஆனவொடனே என்ன ஆகுது? அந்த டிரைவர் என்ன அங்கேயே நிற்பாரா என்ன? என்ன பண்ணுவார்? குடு குடு குடுன்னு என்ன பண்ணுவார்? ஓடி எங்கே தான் போவார்? போலீஸ் ஸ்டேஷன் தான் அடைக்கல பட்டணம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனாதான் இவர் உயிர் என்ன பண்ணும்? தப்பு. ஏன்னா சூழ்நிலை, அவர் அடிக்கணும்னு அடிக்கலை, அவர் வேணும்னு ஏற்றி கொல்லணும்னு கொல்லலை, கைப்பசகாய் போயிட்டே இருக்கும்போது உள்ள வந்து விழுந்துடுறாங்க, ராங்கா சிக்னல் போட்டு விழுந்துடுறாங்க. இல்லைன்னா இவர் உட்கார்ந்து இருக்கிறார் தெரியாதபடி சிலர் பிரேக் பிடிக்கும். இப்படி நடக்கும்போது இதை காப்பாற்றுவதற்கு ஒரு அடைக்கல பட்டணத்தை கர்த்தர் வைக்க வேண்டும் என்று யோசுவா கட்டளையிட்டார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை எவ்வளவு அழகா ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பாதுகாக்க விரும்புகிறார் பாருங்க. அதை அதை நினைச்சுதான் நான் நினைச்சு பார்த்தேன். அப்ப இதெல்லாம் எடுத்து தான் இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து தான் சட்டத்தை வகையறுத்திருக்கிறாங்க.
சட்டம் இப்படி நேர்த்தணும், இப்படி செய்யணும், நியாயம் செய்யணும், ஒரு நிரபராதி தண்டிச்சிடக்கூடாது, ஒரு நீதிமான் அழிந்து போயிடக்கூடாது என்று சொல்லி. சரி, தொடர்ந்து அந்த யோசுவாவுக்கு வாங்க. இப்போ இருபதாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஆ ஆ
அறியாமல் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருக்கும்படி நான் மோசேயை கொண்டு உங்களுக்கு கற்பித்த
ஆ ஆ ஆ பாருங்க, இங்கேயும் இந்த மோசேயை விடவே இல்லை ஆண்டவர். யோசுவாட்ட சொல்லும் போதும் மோசேக்கு தெரியாம சொல்லலை. இதுதான் நம்ம ஆண்டவர். ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார் என்றால், ஒரு மனிதன் மூலமாய் கட்டளை எழுதினார் என்றால், ஒரு மனிதன் மூலமாய் கற்பனை எழுதினார் என்றால் அவனை கர்த்தர் மறக்கவே மாட்டார். ஆமென் சொல்லுங்க. நான் மோசேயை கொண்டு, இன்னைக்கு நம்ம மறந்து போயிடுவோம். இன்னைக்கு நம்ம நம்மளுக்காக சில காரியங்களை செய்த சில பேரை மறந்து போக சூழ்நிலை வந்துடலாம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? நான் மோசேயை கொண்டு ஆ
உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ நல்லா கவனிங்க, ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஆ ஆ
அவைகள் உங்களுக்கு இரத்தப்பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்க அடைக்கலமாயிருக்கும்.
ஆ ஆ நல்லா கவனிங்க. அதாவது இப்போ இப்போ சமீப நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய என் குடும்பத்தை நீ கொன்னுட்ட, உன் குடும்பத்தை நான் கொன்னுட்டேன், உன்னை வெட்டாம விட மாட்டேன், கொல்லாம விட மாட்டேன் அப்படிலாம் இப்போ நம்ம நிறைய என்ன பண்ணிருச்சிங்க, குறைஞ்சிருச்சு. ஒரு நேரத்தில் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக சினிமா பார்த்தாலும் அப்படி தான் எடுப்பாங்க. எல்லா ஜனங்களுக்குள்ள ஒரு வெறி, ஒரு களி ஆட்டம், ஆ நான் அப்படி ஆனோம் இப்படி ஆனோம். இன்றைக்கி எல்லாம் குறைஞ்சிருச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நிரபராதி ஒருவனும் பாதிக்கப்படக்கூடாதுன்னா கர்த்தருடைய பெரிதான திட்டம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவனை காப்பாற்றுவதற்காக அடைக்கல பட்டணம்னு ஒன்று வைங்கன்னு சொல்றாரு. அப்போ தேவனை துதிக்கிற, ஆராதிக்கிற, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள் தெரியாம ஒரு வியாபாரத்துல சின்ன தவறு செஞ்சிட்டோம், தெரியாம ஒரு வார்த்தையை பேசிட்டோம்னு சொன்னா தேவன்ட்ட நமக்கு ஏராளமான இரக்கங்கள் இருக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. என்ன பிரச்சனைன்னு சொன்னா நம்ம இந்த அடைக்கல பட்டணத்தை மறந்து போறோம். நம்ம என்ன செய்யறோம்? அடைக்கல பட்டணத்தை மறந்து போகிறோம். உலக பிரகாரமானவங்களுக்கு அடைக்கல பட்டணம் போலீஸ் ஸ்டேஷன். கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு அடைக்கல பட்டணம் யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க அவர்கிட்ட என்ன வேணாலும், எந்த நேரத்தில் வேணாலும், எப்படி வேணாலும். சில நேரத்தில் சிலர்கிட்ட பேசிட்டு எனக்கு அதில் பேசுனதுல ஒரு திருப்தியே இருக்காது. ஸோ இந்த வார்த்தை இவங்ககிட்ட பேச கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசில் ரொம்ப போராட்டமாக இருக்கும். உடனே நான் வேற எதையுமே யோசிக்க மாட்டேன். நேரா என்னுடைய அறைக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அந்தரங்கத்தில், ஆண்டவரே இது என் மனசை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, என்னால் ஜெபிக்க முடியல, நான் உம்மிடத்தில் அடைக்கல பட்டணத்துக்கு வந்திருக்கிறேன். நான் இப்படி தான் சொல்லுவேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும், அந்த என் மனசில் உள்ள பாரமே கர்த்தர் எடுத்துருவார். கைத்தட்டி கர்த்தர் மையப்படுத்துங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் நன்றாக ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள நீங்கள் போக பிரவேசிக்கணும். சரி, இந்த அடைக்கல பட்டணத்தில் போகிறதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். அடுத்த வசனத்தை வாசிங்க. நாலாம் வசனத்தில்,
அந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒலிமுக வாசலில் நின்று கொண்டு
ஓடி வருகிறவன் நின்று பாருங்க, உள்ள போயிடக்கூடாது, வாசல்லே நின்றணும். நல்லா கவனிங்க. இது அப்படியே நீங்க இயேசு கிறிஸ்துக்கு மேட்ச் பண்ணுங்க.
நீங்களும் அந்த பட்டணத்தை தேடி போகாதீங்க. எந்த பட்டணத்தை தேடி போகாதீங்க. அந்த பட்டணம்லாம் இப்ப கிடையாது. இப்ப நீதியா இருக்கிற இடமே பணம் கொடுத்து என்ன பண்ணுது? மாறி போகிறது. நீதியான காரியம் நடக்கல. இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம். பைபிள் சொல்லுகிறது இல்லையா? ஒன்று யோவான் ஒன்று ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அந்த உலகம் முழுவதும் எங்க கிடக்குது?
அநீதி
பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குது. இந்த உலகத்துல நீதி ரொம்ப கம்மி. ஏன்னா ஜனத்தொகை பெருகியாச்சு. எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ்காரர்களை கொடுக்க முடியாது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கோர்ட்டு வைக்க முடியாது. ஒரு சுப்ரீம் கோர்ட்டு தான், ஒரு ஹை கோர்ட்டு தான், இப்படிதான் இருக்கும். இதுல இது ஏன்னா ஜனத்தொகை பெருகிருச்சு. இது பொல்லாங்கு நிறைந்த உலகம். இதுலதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன்.
அனுப்பு.
அவர் உங்களுக்கு பாவத்தை குறித்து அங்க ஜட்ஜ்மெண்ட் அல்ல, பாவத்தை குறித்து போலீஸ் ஸ்டேஷன்ல அல்ல, பாவத்தை குறித்து அங்க நீதிபதியில அல்ல, உனக்குள்ள. எப்போ ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவனுக்குள்ள அந்த பாவ உணர்வு வரும். ரலையிலேயே சொல்லுங்க. இது வெளியில யாரும் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தான் உங்க சரீரத்துக்கு உத்தரவாதி. எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. கர்த்தர் கணக்கு கேட்பார். உன்னை உணர்த்தினெல்லாம் பாரு. அவர் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் பாவத்தை குறித்து நீதி குறித்து உணர்த்துவார் என்று யோவான் எழுதுறாரு. அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டாச்சு. இப்ப நமக்கு அடைக்கலப்படுற இயேசு கிறிஸ்து தான். தெரியாம பண்ணிட்டீங்க, தெரியாம பேசிட்டீங்க, ஏதோ உங்களால சில பேர் சில பேர் வந்து சூழ்நிலை மாறி போச்சு, ஆண்டவர்ட்ட போயிருங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மனுஷன்ட்ட போகாதீங்க, மனுஷன்ட்ட போகாதீங்க, ஆண்டவர்ட்ட ஓடி போயிருங்க. பாருங்க என்ன சொல்லணுமா, அந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்று கொண்டு,
அந்த பட்டணத்தினுடைய மூப்பரின் செவிகள் கேட்க
மூப்பர்கள் ரொம்ப முக்கியம், மூப்பர்களின் செவி கேட்க சொல்லணும், சத்தமா சொல்லணும்.
தன் காரியத்தை சொல்வானாக.
ஐயா ஐயா கவனிங்க ஐயா, நான் தெரியாம நான் இப்படி நினைக்கவே இல்லை, ஆனா திடீர்னு இறந்துட்டாங்க, நான் அப்படி நினைக்கல, கத்தணுமா? நான் அதனாலதான் சொல்றேன், அவரை சத்த நோக்கி அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடு, இயேசுவை கூப்பிடுங்க. ஆண்டவரை, வியாபாரத்தில் இவ்வளவு தோல்வி இருக்குது, வேலையில இவ்வளவு தோல்வி இருக்கு, உங்க அந்தரங்கத்துல கதவை திறந்து பிதாவை நோக்கி கதறுங்க. ஆண்டவரே நான் வந்திருக்கிறேன், ஆண்டவரே இவ்வளவு தேவை இருக்குது, இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது, எனக்கு அவமானம், எனக்கு அசிங்கம், நான் பணம் கொடுக்கலன்னா நான் ஏளனமா பேசுவாங்க, நான் கை நீட்டி வாங்கிட்டேன், என்னால கொடுக்க முடியல, தேவனே அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள போங்க. ஆண்டவரே நான் கெட்ட வார்த்தை பேசி அவசரப்பட்டுறேன், ஆண்டவரே நான் இந்த மாதிரி காசு தெரியாம வாங்கிட்டேன், ஐயோ நான் பரிதானம் வாங்கிட்டேன், ஐயோ நான் பரிதானம் வாங்கினதுனால ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விட்டான், ஐயா அந்த பட்டணத்துக்குள்ள ஓடிடணும், அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படி எழுதுறாரு அவரு. அந்த பட்டணத்துல போய் நின்று சத்தமிட்டு சொல்லு, அந்த மூப்பர்கள் கேட்க சொல்லு. வாசிங்க, மூப்பர் கேட்க சொல்வானாக.
ம் ஆ
அப்பொழுது அவர்கள் அவனை தங்களிடத்தில் பட்டணத்துக்குள்ளே சேர்த்து கொண்டு தங்களோட குடியிருக்க அவனுக்கு இடம் கொடுக்க கடவர்கள்.
ஆ இவன் கொலை பண்ணிட்டு வரான், இவன் அடிச்சிட்டு வரான், ஐயோ நீ உள்ள வராதன்னு சொல்லக்கூடாது அந்த பட்டணம். அதனாலதான் சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவனை நான் நீ எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, இயேசு உன்னை அழைக்கிறார்.
புறம்பே தள்ளுவதில்லை.
அல்லேலூயா. எந்த நிலைமை, கிறிஸ்தவர் பார்த்தா என்ன பார்க்கல, என்ன ஊழியக்கார் பார்த்தா என்ன பார்க்கல, என்ன ஆசாரியம் பார்த்தா என்ன பார்க்கல, நான் அவருக்காக பயப்படுகிறேன். உங்க எண்ணம் சிந்தனை இயேசு மேல இருக்கணும். இயேசுவுக்கு முன்பாக உத்தமமா இருந்தா போதும். நீங்க எனக்கு நல்லவனா காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நானும் உங்களுக்கு நல்லவனா காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க என்ன நல்லவன் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தேவன் என்னை அழைக்கவில்லை. நான் அவருக்கு முன்பாக உத்தமனா இருக்கணும். நான் சரின்னு பண்றது உங்களுக்கு தவறுன்னு படும், உங்களுக்கு சரின்னு பண்றது எனக்கு தவறுன்னு படும். எல்லா மனுஷனையும் திருப்திப்படுத்த முடியாது. அப்படி வேதத்துல சொன்ன ஒரு மனுஷன் யாருன்னு சொன்னா சாமுவேலு. தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியமாய் நடந்தார். அதை பிரயாசப்படணும். ஆண்டவரே நான் பிரியமா நடக்கணும், பிரயாசப்படணும். ஆனா அடைக்கல பட்டணமாகிய இயேசு இடத்துல ஓடி போக வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. பாருங்க, அழகா எழுதுறாங்க. இதுல கொஞ்சம் தான் இருக்குது. நீங்க என்ன ஆகும், முப்பத்தஞ்சாம் அதிகாரத்தை பத் ஒன்பதாம் வசனத்துல இருந்து கடைசி வசனம் வரைக்கும் ரொம்ப அழகா அக்யூரேட்டா ஒரு குழந்தை புரிஞ்சுக்கிற அளவு பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இப்ப அடுத்த வசனம் வாசிங்க, அஞ்சாம் வசனம் வாசிங்க. ஆ, பழி வாங்கு.
பழி வாங்குகிறவன் அவனை தொடர்ந்து வந்தால் அவன் பிறனை முற்பகையின்றி அறியாமல் கொன்றதினால் அவனை இவன் கையில் ஒப்புக்கொடாதிருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இவன் இவன் தெரியாம பண்ணிட்டு இப்போ உயிர் தப்பிக்க ஓடி வரான். அதான் போலீஸ் ஸ்டேஷன். வேற யாராவது அடிக்க முடியுமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டா யாரும் என்ன பண்ண முடியாது.
அடிக்க முடியாது.
நாங்களாம் அந்த நாட்களில் சைக்கிளில் வியாபாரம் பண்ணும்போது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் சைக்கிளில் போகும்போது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கிறது. பல்லாவரம் ரோட்டில் ஒரு மண்பாடி லாரி ரொம்ப அதிகமாக போவோம். அப்போ இந்த மாதிரி டபுள் ரோடு அவ்வளோலாம் இருக்காது. ஒரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் நிறைய பேர் போவோம். அப்போ ஒரு மண்பாடி லாரி வரும்போது ஒரு பைக்காரங்களை அடித்து அந்த விழு விழுந்த உடனே கீழே இருக்கிற ஜனங்கள்லாம் இறங்கி போய் டிரைவரை பிடிச்சி அடிக்க போகிறதுல டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, வண்டியை சாவி கீவி எல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டாரு, ஓடுறாரு ஸ்டேஷனை நோக்கி. இப்படி அடுறான் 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 அடுறான்னு எல்லாம் என்ன பண்ணுறாரு, ஓடி போய் ஸ்டேஷனுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டாரு, புகுந்துட்டார். அப்போ நான் கேட்டேன், இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு ஓடிட்டாரு இவன், இப்போ அடி இவன் மட்டும் ஓடலைன்னா இவன் என்ன பண்ணியிருப்பாங்க, கொன்று இருப்பாங்க இவங்க. அப்போ அதை ஒரு பட்டணத்தை தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, நீ என்ன பாவம் பண்ணாலும் என்ன தப்பு பண்ணாலும் ஆண்டவராகிய அடைக்கல பட்டணத்துக்கு போயிருங்க. நிற்கிறேன்னா பரிசுத்தவன் கிடையாது, நான் நீதி உள்ளவன் கிடையாது, நான் உண்மை உள்ளவன் கிடையாது. நீங்கள் என்கிட்ட அதை எதிர்பார்க்காதீங்க. நான் குறை உள்ளவன். நான் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் போய் செய்த தவறுக்காக காரியங்களுக்காக ஆண்டவரே என்னை மண்ணை என்னை பரிசுத்தப்படுத்தும், என் கண்ணை பரிசுத்தப்படுத்தும், என் சிந்தையை பரிசுத்தப்படுத்தும், எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தும். இந்த எண்ணமும் இந்த கண்ணும் ரொம்ப மோசமானது.
இது சும்மா மனுஷன் முன்னாடி நடிச்சுக்கிடும். உள்ளம் ஒன்று நினைக்கும் பாருங்க. அதான் சொல்றாரு, உன் உள்ளம் கேடுபாடு உள்ளது, திருக்கு. என்ன சொல்றாரு? திருக்குள்ளதா இருக்கிறது. இங்க ஒன்று பேசும், அங்க ஒன்று சொல்லும். அதனால இந்த அடைக்கல பட்டணமாம் இயேசுவை நாம் சார்ந்திருக்க வேண்டும். சாண்டவட்ட வெளியரங்கமா சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன்ல, மனைவி கணவன்கிட்ட மறைக்கவே கூடாது. இந்த செய்தி யூடியூப்ல போகுது, கேட்குற சகோதரிகள் கேட்கலாம். உங்க கணவன்கிட்ட நீங்க மறைக்கவே கூடாது. கணவன் மனைவிட்ட மறைக்கலாம், அது நீங்க இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட மறைக்கலாம், அவருக்கு தெரியும் இப்போ இதை சொல்லக்கூடாது, இப்போ அதை சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு மணவாட்டி கத்தட்ட மறைக்கவே கூடாது. உங்கள் காரியத்தை சொல்லி, நான் ஆண்டவர் என்ன தப்பு பண்ணிட்டேன், I am sorry, நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், இது உமக்கு பிரியமில்லாத காரியம்தான், நீர் விரும்பாத காரியம்தான், அதனால் என் குடும்பத்தில் சாபம் வேண்டாம், என் குடும்பத்தில் ஆதரவு கோலம் முறிச்சிடாதீங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, அவன் பாருங்க சொல்கிற, பழி வாங்குகிறவனை தொடர்ந்து வந்தால் அவன் பிறனை முற்பகையின்றி அறியாமல் கொண்டதினால் அவனை
அவனை இவன் கையில் ஒப்புக்கொடாதிருக்க வேண்டும்.
வேண்டும். ஆ அடுத்த வசனம். நியா
நியாயம் விசாரிக்கும் சபைக்கு முன்பாக அவன் நிற்கும் வரைக்கும் அந்நாட் அந்நாட்களில் இருக்கிற பிரதான ஆசாரியன் மரணமடையும் வரைக்கும்.
ஆ ம் ஆ எந்த ஆசாரியன்னா அவன் யாரை வந்து அவனை ஏற்றுவான், வா பரவாயில்ல நீ இனிமே தெரியாமல் பண்ணிட்டேன். தெரிஞ்சு பண்ணுறவனுக்கு கொலை பண்ணணும்னு முப்பத்தஞ்சில் எழுதுறாரு. அது நீங்கள் அப்புறம் படிச்சுக்கணுங்க, இப்போ நேரம் இல்லை. தெரிஞ்சே கொலை பண்ணுறான் பாருங்க, இவனை கொன்னே, எங்கள் அப்பாவை கொன்னா நான் கொன்னே ஆகணும், என் தாத்தாவை கொன்னா கொன்னே ஆகணும், அவனை கொலை செய்யணும்னு எழுதுறாரு. அறியாமல் செய்த தப்பு, தெரியாமல் செய்த தப்பு, அதெல்லாம் நம்ம நினை சூழ்நிலைக்காக சில தவறுகளை செஞ்சு விடுவோம். நம்மெல்லாம் பயப்படுறோம், நம்மெல்லாம் ஜீவனுக்கு என்ன பண்ணுவோம்? பயப்படுகிறவர்கள். எத்தனை முறை இயேசு கிறிஸ்து நம்மளை சொன்னாலும் கேட்க மாட்டோம். பயப்படாத பயப்படாதுன்னா அதெல்லாம் கேட்க மாட்டோம். நம்ம மனசு என்ன பண்ணுவோம்?
பயப்படும்.
பயப்பட்டுக்கிட்டே இருக்கும். சொத்து சேர்க்கறதுக்கு ஆசை வந்துட்டே இருக்கும். திருப்தியே இருக்காது. எவ்வளோதான் கொடுங்களேன், திருப்தியே இருக்காது. எப்போ பார்த்தாலும் தேவை தேவை தேவைன்னு தான் சொல்லிகிட்டே இருப்பான். அவு அவுன்னு தான் இருப்பான். திருப்தி வரணும் ஒரு மனுஷனுக்கு. பயம் முதல்ல நம்மளை விட்டு விலகணும். மடியில் கனம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு அலையிலே சொல்லுங்க.
அல்லேலூயா.
இப்போ அவர் சொல்ல பாருங்க, நிற்கும் வரைக்கும் அந்நாட்டில் இருக்கிற பிரதான ஆசாரியன் மரண மரணமடையும் வரைக்கும்
அவன் அந்த பட்டணத்திலே குடியிருக்க கடவன்.
ஆ
பின்பு கொலை செய்தவன் தான் விட்டு ஓடி போன தன் பட்டணத்திற்கும் தன் வீட்டிற்கும் திரும்பி போக வேண்டும் என்று சொல் என்றார்.
ம் ம் ஏன்னா இப்போ வந்து பார்க்குறவங்களாம் சொல்லிடுவாங்க, தெரியாமல் பண்ணிட்டான்பா, அவன் அப்படிப்பட்ட ஆளு இல்லை, நீ தப்பாக நினச்சிருக்கிறப்பா. அவனுக்கு கோபமாக இருக்கும், என்ன கொன்னுட்டானே கொன்னுட்டானே. இப்போ இவன் நாள் பட நாள் பட அவனுக்கே புரிஞ்சிடும், ஏப்பா அவரே தான்ப்பா செத்தாரு, அவன் கொல்லவே இல்லைப்பா. அப்போ எப்போ மாறுது? நாள் படும் போது தான் மாறுது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணும்? போக வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இன்றைக்கி நீங்கள் அப்படியே உங்கள் வியாபாரத்தில் அப்ளை பண்ணுங்க, உங்கள் பிஸ்னஸில் அப்ளை பண்ணுங்க. தெரியாமல் செய்த தவறு, அறியாமல் முடிஞ்ச அளவு கவனமாக இருக்கு. கவனம் இல்லாமல் எதாவது ஆயிடுச்சுன்னா மனுஷன்ட்ட போய் காலில் விழாதீங்க. அடைக்கல பட்டணமாம் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. அவர்கிட்ட போய் பேசுமா, தெரியாமல் பண்ணிட்டேன், இன்னைக்கு ஒரு இந்திய வசனம் பேசியிருப்பேன், நாளைக்கு அது உங்களுக்கு யூடியூப்பில் வரும். அதில் சொல்லியிருப்பார், கர்த்தருடைய காரியத்தில் கவனம் இல்லாமல் இருந்தால் உங்கள் ஆதரவு கோல், அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறிப்பாராம். முதல்ல உங்கள் வீட்டில் எழுதுமா கை வைப்பார், சாப்பாட்டுக்கு பஞ்சம் வந்துடும், உணவு பற்றாக்குறை வந்துடும், மல்லிகை ஜாமான் வாங்க முடியாத நிலைமை வந்துடும். அப்புறம் நீங்கள் ஓடுவீங்க, எல்லாம் பணம் இருக்கும், குடிக்கிறதுக்கு செலவு பண்ணுவீங்க. அது வீட்டில் ஒரு தேவை இருக்குன்னு கொஞ்சம் கூட அக்கறையே இருக்காது. வீட்டில் என்ன பண்ணுவாங்க, மளிகை ஜாமானுக்கு என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு. ஆதரவு என்னும் கோலை முறிச்சிருவார், அப்பம் என்னும் ஆதரவு கோலை. அதனால தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள், இயேசுவோடு வாழுங்க. இயேசு ஒருவர் இருக்கிறார். முடிஞ்சளவு தவறு பண்ணாதீங்க. தவறு தெரியாமல் நடந்துருச்சுன்னா அடைக்கலப்பட்டன என்கிட்ட கூட சொல்லாதீங்க. தெய்வ பிரசன்னத்தில் வந்து ஏசப்பா நான் இதை பேசிட்டேன், இது நீங்கள் பேசுனது எனக்கு தெரியும்னு அவசியம் இல்லை, நான் உங்களை நியாயம் தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அவர்கிட்ட போயிருங்க, உங்களுக்கு பெரிய ஒரு ஆறுதல் கிடைக்கும். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. மனிதர்களுக்கே அடைக்கலப்பட்டணத்தை சொல்லிட்டு போயிட்டாருன்னா அவரை தேடி போகிற நம்மளை விடுவார் ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டுமல்ல. இப்படி ஒரு மேன்மையானதை யோசுவாவுக்கு சொல்லி ஆண்டவர் செய்ய சொல்லுகிறார். மோசேட்ட அந்த திட்டத்தை சொன்னாரு, யோசுவாவை நிறைவேற்ற சொல்லுகிறார். மோசேட்ட திட்டத்தை சொன்னார். நீங்க முப்பத்தஞ்சு ரொம்ப முத்து, அதுக்கு வாசிக்க வாசிக்க எவன் எவன் எப்படி எப்படி பண்ணானா அவன் அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும்ன்றார். அதனால ரத்தம் சிந் இன்னொன்று முக்கியமான விஷயம், கடைசி வசனம், கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம் ஒன்னே ஒன்று வாசம் மட்டும் நான் முடிக்கிறேன். எண்ணாகமம் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு. ம்
நீங்கள் இருக்கும் தேசத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருங்கள், இரத்தம் தேசத்தை தீட்டுப்படுத்தும்.
ஆ ஆ நல்லா கவனிங்க. ரத்தம், மனைவியை அடிச்சு ரத்தம் வந்தா சோறு கிடைக்காது.
தேசத்தை தீட்டுப்படுத்தும்.
ஆ அடுத்து ஆ
இரத்தம் சிந்தினவனுடைய இரத்தத்தினாலே ஒழிய வேறொன்றினாலும் தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி இல்லை.
ஆ ம் அதுக்காக நீ எந்த காணிக்கை கொண்டு இங்க வந்து ஐம்பது லட்சம் காணிக்கை கொடுத்தாலும் அது நிவர்த்தி ஆகாது. நான் உனக்கு எனக்கு தெரியாது உங்க குடும்பத்தில் நீங்க என்னென்ன பண்ணிட்டு வர்றீங்க, எப்படி பேசுறீங்க, என்ன நினைத்தீங்க, எனக்கு என்ன பண்ணாது. நான் நினைப்பேன் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கான்னு காணிக்கை வாங்கிடுவேன். ஆனால் நீங்கள் ரத்தம் மட்டும் சிந்துற மாதிரி ஒருத்தனை அடிச்சிங்கன்னு வைங்க, உங்கள் வீட்டில் ஆதரவு கோலே இருக்காது, கர்த்தரே இருக்க மாட்டார். ஏன்னா அவர் நம்ம கூட உலாவுகிற ஆண்டவர். அதனால் நான் தான் யோசித்தேன், இந்த வசனத்தை வாசிட்டு நம்ம யாரையா அப்படியே அடிச்சிருக்கோமா? நம்ம அடித்து ரத்தம் வந்திருக்கா? நான் என் தம்பி அடிச்சிருக்கேன், ஆனால் ரத்தம் வரல, வீங்கிற மாதிரிலாம் அடிச்சிருக்கேன். இப்போ அதுக்கு நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், தெரியாமல் அடிச்சிட்டேன் ஆண்டவரே, இந்த மாதிரி அடிச்சிட்டேன். அவ்வளோ தப்பு பண்ணுவான். ஒரு நாள் அடித்து செவிடோடு அடித்து காது அப்படி வீங்கி போச்சு, என்னுடைய கை விரல் வீங்கி போச்சு. அப்போ நினச்சேன் இனிமேல் நம்ம அப்படி அடிக்கக்கூடாது. அன்னைக்கு முடிவெடுத்தேன் நான். அவ்வளோ ஒரு சுட்டித்தனம் பண்ணுவான் சின்னவன். அப்போ ரத்தம் சிந்திட்டுன்னு வைங்களேன், அந்த ரத்தத்துக்கு யார் வந்துடுவா?
ஆபேல் ரத்தத்துக்கு யார் வந்தா? கர்த்தரே வந்துட்டார். தயவுசெய்து வியாபாரம் செய்கிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகள் கோபத்தில் யாரையும் அடித்து ரத்தம் சிந்த விட்டுறாதீங்க. ரத்தம் சிந்துற நிலம் ஆசீர்வாதமாக இருக்காது. உங்கள் வீட்டுக்குள்ளே ரத்தம் சிந்திடக்கூடாது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க. அதுக்கு தான் அடைக்கலப்பட்டணம் இருக்குது. பைபிளை பற்றி தெரிஞ்சுக்கிடணும். வேதத்தின் வேதம் தான் மகத்துவம். இதில் சரியாக இருந்தால் நீங்கள் எந்த ஸ்டேஷனுக்கும் போக வேண்டாம், யாருக்கிட்டையுமே பத்து காசு நிற்க தேவையில்லை. ஆமீன்னு சொல்லுங்க. ஜெபிக்க முடியல, எழுந்து நிற்போம்.